திருத்தூதர்களின் வழித்தோன்றலாய் அருள் பொழிவு செய்யப்பட்டு திருச்சி மறைமாவட்டத்தின் ஆயராக பணிபுரியும் மேதகு ஆயர் சவரிமுத்து ஆரோக்கியராஜ் அவர்கள் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட நாள் இன்று. ஆயர் அவர்களின் இறையாட்சி பணி மேலும் சிறக்க மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்று பிறந்த நாள் காணும் சிவகங்கை மறைமாவட்டத்தின் மேதகு ஆயர் லூர்து ஆனந்தம் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்வோற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த ஆயராய் பணியாற்றிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
ஜானிஸ் மடோனா இன்று தனது 4ஆம் ஆண்டு பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா மரிய செல்வம், அம்மா ஜோபிட் ரெனோ, தங்கை ஜெஸி மேக்டலினா, அக்கா கேட்லின் சாண்ட்ரா, அம்மம்மா ரெஜிஸ், தாத்தாக்கள் அமல், மைக்கேல் ராஜ், பாட்டி ஜெயச்சந்திரா, பெரிய அம்மம்மா செல்வி, மாமா பாபு, அத்தை டிவைனி, பெரியம்மா பெரியப்பா, அண்ணன் அக்கா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். பிலோமினா சேகர் இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் கணவர், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.